சப்தரிஷீஸ்வரர் கோவிலுக்குச் செல்லும் வழியில் முதலில் இந்த விஸ்வநாதர் கோவில் உள்ளது. இங்கு இரட்டை நந்திகள் சிவபெருமானை நோக்கி உள்ளன. இந்த விஸ்வநாதரை தரிசித்துவிட்டு நாம் சப்தரிஷீஸ்வரர் கோவிலுக்குச் செல்லலாம். தலவரலாற்றின்படி ராவணன் தனது தலைகளைத் திருகி யாகத்தில் வீசியதால் ஆதியில் thiruhuthalaiyur என்றழைக்கப்பட்டு வந்த இந்த தலம் காலப்போக்கில் மருவி thiruthalaiyur என்றானது. ராவணன் இங்கு வந்தபோது இங்கு சிவபெருமானை வழிபட்டுக் கொண்டிருந்த சப்தரிஷிகள் பயந்து மருதமரமாக மாறிவிடுகின்றனர். அந்த மரமே இத்திருக்கோயிலின் தலவிருட்சமாக மாறியது. இங்கு வந்த ராவணன் ரிஷிகள் வணங்கிய லிங்கத்தை தவிர்த்து புற்று மண்ணால் ஒரு லிங்கத்தை உருவாக்கினார். முறைப்படி பூஜைகள் செய்து மந்திரங்கள் உச்சரித்து தவமிருக்கத் தொடங்கினார். நாட்கள் சென்றன. சிவபெருமான் காட்சி அளிக்காததால் இனி யாகம் செய்வோம் என்று முடிவு செய்து அதன்படி குண்டம் அமைத்து யாகம் செய்தார். நாட்கள் தொடர்ந்தும் சிவபெருமான் காட்சி தராததால் தனது தலைகளை ஒவ்வொன்றாக திருகி யாக குண்டத்தில் வீசினார். தனது 10வது தலையை துண்டிக்க முயன்றபோது சிவபெருமான் காட்சியளித்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். ராவணன் சிவபெருமானை இலங்கைக்கு வந்து வசிக்கும்படி கேட்க சிவபெருமான் கைலாயத்தை விட்டு வர இயலாது என்று கூறி மறைந்துவிட்டார். இதனால் வருத்தமடைந்த ராவணன் கைலாயத்தை அடைந்து சிவபெருமானை கைலாய மலையோடு பெயர்த்தெடுத்து இலங்கைக்கு தூக்கிச் செல்ல முயற்சித்தார். அப்போது சிவபெருமான் தனது கால் கட்டை விரலால் கைலாயத்தை அழுத்த அதன் பலத்தை தாங்காது ராவணன் மண்ணில் புதைந்தார். அப்போது பிரம்மா தோன்றி உன் ஜீவன் பிழைக்க சாமகானம் இசைக்குமாறு கூறினார். பிரம்மாவின் வார்த்தையைக் கேட்ட ராவணன் தனது ஒரு தலையை திருகி கைகளை முறித்து நரம்புகளை எடுத்து வீணையைப் போல செய்து சாமகானம் இசைத்தார். தன்னையே கருவியாகக் கொண்டு ராவணன் சாமகானம் இசைத்ததைக் கேட்ட சிவபெருமான் காட்சியளித்து என்ன வேண்டுமென்று ராவணனிடம் கேட்டார். ராவணன் மந்திரவாளும் தீர்க்காயுளும் அன்னை பார்வதியும் வேண்டுமென்று கேட்க சிவபெருமானும் தந்தருளினார். ராவணன் பார்வதி தேவியை பெற்றுக்கொண்டு தனது விமானத்தில் செல்வதைக் கண்ட தேவர்கள் அதிர்ந்து கண்ணீருடன் திருமாலிடம் முறையிட்டனர். உடனே திருமால் திருத்தலையூரை அடைந்து முதியவர் வேடமிட்டு வானில் விமானத்தில் செல்லும் ராவணனை பரிகாசம் செய்தார். ராவணன் அதன் காரணத்தைக் கேட்க முதியவர் வேடத்தில் இருந்த திருமால் பணிப்பெண்ணை சிவபெருமான் பார்வதி தேவி என்று கொடுத்ததாகவும் தீர்க்காயுளில் அரை கோடி ஆண்டுகளை குறைத்துக் கொடுத்ததாகவும் கூறினார். அதனைக் கேட்ட ராவணன் சினம் கொண்டு மீண்டும் கைலாயத்தை அடைந்தார். அதற்குள் திருமால் பெண் போன்ற ஒரு உருவத்தைச் செய்து சிவபெருமான் அருகில் அமர வைத்தார். அங்கு வந்த ராவணன் சிவபெருமானிடம் எனக்கு நீங்கள் கொடுத்த பெண்ணை பெற்றுக்கொண்டு இந்த பெண்ணை தாருங்கள் என்று கேட்க சிவபெருமான் பார்வதியை பெற்றுக்கொண்டு அந்த பெண் உருவத்தை தந்தார். தீர்க்காயுளான 3.5 கோடி ஆண்டுகளில் இன்னும் அரை கோடி ஆண்டுகளை தாருங்கள் என்று கேட்பதற்கு பதிலாக தவறுதலாக அரை கோடி ஆண்டுகள் ஆயுள் வேண்டுமென்று ராவணன் கேட்க சிவபெருமான் அவ்வாறே ஆகட்டுமென்று சொல்ல ராவணனின் ஆயுளும் குறைந்தது. இவ்வாறு ராவணனின் வரத்தை திருமால் வஞ்சகம் செய்து கெடுத்த இடமாகவும் thiruthalaiyur விளங்குகிறது. இங்குள்ள குளம் ராவணனின் யாகத்தில் தோன்றிய குளமாகும். இங்கு தவளைகள் எக்காலத்திலும் வசித்தது இல்லை. இது அகோர வீரபத்திரர் தோன்றிய தலமும் ஆகும். ருத்ர பசுபதி நாயனார் தோன்றி முக்தி அடைந்த தலமும் இதுவே ஆகும்.